والصلاة والسلام على سيدنا وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தன் பின்னால் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் துயர்ந்தோர் அன்னவர்கள் காட்டித் தந்த அடிப்படையின் பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து வழிபடுகிற ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், சத்திய கொள்கை தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று இறுதி மூச்சு வரைக்கும் இந்த மார்க்கத்திலே வாழ்ந்து மரணிக்கிற அத்துணை நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டமாக வேண்டியது பின்னால், கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம் இஸ்லாத்தின் பார்வையில் உழைப்பு அல்லது இஸ்லாத்தின் பார்வையில் சம்பாத்தியம் என்கிற தலைப்பில் உங்களோடு ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் இஸ்லாம் என்கிற கண்ணியமான ஒரு மார்க்கத்தை கொண்டு கண்ணியப்படுத்தியிருக்கிறார், சங்கைப்படுத்தியிருக்கிறார். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், உலகத்திலே இஸ்லாம் அல்லாமல் பல மார்க்கங்கள் இருக்கிறது. இஸ்லாத்தை நாங்கள் எப்படி மார்க்கமாக மதமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதே போன்று இந்து ஒரு மார்க்கமாக இருக்கிறது, அதே போல பௌத்தம் ஒரு மார்க்கமாக சமயமாக இருக்கிறது, கிறிஸ்தவம், இப்படி பல பல நூற்றுக்கணக்கான மார்க்கங்கள் இருக்கிறது. இப்படியான மார்க்கங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்தை மனிதனுக்கு ஏற்றாற் போல, மனிதனுக்கு எதெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அந்த தேவைகளை உணர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டங்களையும் நடைமுறைகளையும் ஆக்கி இருக்கிறது நாம் கவனிக்கலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் என்று கேட்டால் இது மனிதன் உருவாக்கி கொண்ட மார்க்கம் இருக்கிறது பாருங்க. பௌத்த மதமா இருக்கலாம் அல்லது இந்து சமயமாக இருக்கலாம். இந்த மாதிரி சமயங்கள்ல உழைப்பு சம்பந்தமாக அல்லது மனிதனுக்கு எது தேவையோ அது இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் என்று கேட்டால், குறிப்பாக நாங்க பௌத்த சமயத்தை எடுத்து பார்த்தோம்னா அவர்களுடைய அடிப்படை பிரதான அகீதா கோட்பாடு என்ன என்று கேட்டால், உலக வாழ்க்கையில மனிதன் கஷ்டப்படுறான். உலகத்துல மனிதன் கஷ்டப்படுறோமா இல்லையா? துன்பப்படுறோம், நமக்கு நோய் வருகிறது, கவலையாக இருக்கிறது. இந்த முஅனாத்து துன்யா, இந்த துன்யாவிலிருந்து மனிதன் இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த உலகத்துடைய துன்பத்திலிருந்து மனிதன் எப்படி விடுபடுவது என்பதுதான் அவருடைய கோட்பாடாக இருந்தது. அதை சூழ்ந்து நம்முடைய அந்த செயற்பாடும் இருக்கிறது. தவிர்த்து கொடுக்கல் வாங்கல் பண்றது, பிசினஸ் பண்றது, சம்பாதிக்கிறது, ஹலாலான பிசினஸ் எது, ஹராம், இதெல்லாம் தடுத்து இருக்கிறது என்பதை அந்த மார்க்கம் சொல்லிக் கொடுக்கவில்லை. அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அதே போன்றுதான் மற்ற மதங்களும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுங்கன்னு சொல்லி இருக்கிறார். நோன்பு பிடிக்க எந்த அளவுக்கு கண்ணிய சொல்லி இருக்கிறானோ, வலியுறுத்தி இருக்கிறானோ, நோன்பை நோக்காமல் இருக்கிற பொழுது, அல்லாஹ்வை கட்டுப்படாமல் இருக்கிற பொழுது, அல்லாஹ்வை அஞ்சி வாழாமல் உலகத்தில் இருக்கிற பொழுது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அல்லாஹ் தண்டிக்கிறானோ, எந்த அளவுக்கு அல்லாஹ் அதையெல்லாம் செய்யுமாறு வலியுறுத்துகிறானோ, அதே போன்று உலக வாழ்க்கை இருக்கு பாருங்க.
உலகத்துல சம்பாதிக்க வேண்டும், உலக வாழ்க்கை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். உலகம் என்கிற அந்த பகுதியும் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. உலகத்துல வாழ்ற நேரம் ஒரு மனிதன் தேவையான மிக முக்கியமான ஒரு தேவை என்ன தெரியுமா? நம்ம சம்பாதிக்கணும், நமக்கு பொருளாதார தேவை, செல்வம் தேவை. உலகத்துல நமக்கு யாருமே என்னது ஃப்ரீயாக ஒரு வேலை செய்து தர மாட்டார்கள். நம்முடைய உணவாக இருக்கலாம், நம்முடைய ஆடையாக இருக்கலாம், நம்ம தங்குகின்ற இடமாக இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு யாராவது ஃப்ரீயா தருவாங்கன்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. நம்மளாக உழைத்து நம்மளாக சம்பாதித்து அதுக்காக நம்ம சல்லியை கொடுக்க வேண்டும். அந்த பணத்தை என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு நம்முடைய தேவைக்காகவும் நம்முடைய குடும்ப தேவைக்காகவும் நம்முடைய சமுதாய தேவைக்காகவும் இந்த சம்பாத்தியத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, ஒரு மனிதன் உலகத்துல வாழ்ற நேரம் எப்படியா சம்பாத்தியத்தை அல்லாஹ் ஆகமாக்கியிருக்கிறார். இதெல்லாம் ஆகமான சம்பாத்தியம். இந்த மாதிரி உழைப்புகளை எல்லாம் தடுத்து இருக்கிறார் என்பது இஸ்லாம் ஒவ்வொன்றாக நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது நாம் பார்க்கிறோம். அதே நேரத்துல ஒரு மனிதர் உழைக்க சம்பாதிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைக்காம ஒரு மனிதன் சும்மா வீட்டுல இருந்தா நம்ம குடும்பத்தை பார்க்க முடியாது. நம்ம சமுதாயத்துக்கு பல தேவைகள் இருக்கிறது, அந்த தேவைகளை நம்மளால நிறைவேற்ற முடியாது. அதனால் உலக வாழ்க்கையில நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமானது தெரியுமா? உலகத்துல நபிமார்கள் வந்தார்கள், அல்லாஹுடைய தூதர்கள், அல்லாஹுடைய ரசூல்மார்கள். அல்லாஹுடைய ரசூல்மார்கள் கேட்டால் அல்லாஹ் இந்த அல்லாஹுடைய அந்த வஹியை, வேத வசனங்களை சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப அவர்களே என்ன செய்தாருன்னு கேட்டா சம்பாதித்தார். உலகத்துல வீட்டுல இருக்கவில்லை, அல்லாஹுடைய மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறோம், அதனால அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தந்து விடுவார் என்று வீட்டுல யாரும் இருக்கவில்லை, வெளியே சென்று உழைத்தார்கள், சம்பாதித்தார்கள். அப்படி சம்பாத்தியத்தை இஸ்லாம் இப்படி பெரிய ஒரு வட்டத்துக்குள்ள நமக்கு சொல்லி தந்திருக்கிறதை நாம் கவனிக்கலாம். அதே நேரத்துல இஸ்லாம் அதாவது சம்பாத்தியம்னா என்ன, சம்பாத்தியம் எப்படி சம்பாதிக்கிறது? இப்னு ஹல்தூன் ரஹிமஹுல்லாஹ் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் சம்பாத்தியத்தை பத்தி சொல்ற நேரம் ஜுஹ்துல் பதல், அதாவது நம்ம உள்ளத்தால கொடுக்கிற மாதிரி முயற்சி, அதே நேரத்துல ஃபிக்கரி நம்ம சிந்தனை ரீதியாக அல்லது நம்முடைய உடல் ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு லாபத்துக்காக அல்லது ஏதாவது நம்ம ஒன்று லாபத்தை தேடிக்கொள்வதற்காக நன்மைக்காக, நம்முடைய நன்மைக்காக நம்ம உடலால வேலை செய்யணும் பாருங்க, அல்லது சிந்தனை ரீதியாக வேலை செய்யறோம். இப்படி வேலை செய்யற நேரம் அதுதான் சம்பாத்தியமாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மனிதர் வேலை செய்யணும், உடலாக இருக்கலாம், சிந்தனை ரீதியாக இருக்கலாம். ஒரு நேரம் என்ன செய்யறோம், இந்த கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவங்க எல்லாம் சிந்திக்கிறாங்க, கணக்கோட தொடர்பட்டவங்க. சில பேர் என்ன செய்யும், ஊழியர், அதாவது தொழிலாளிகளாக இருப்போம். நம்ம என்ன செய்யணும், அல்ல தூக்க வேண்டும், மண்ணை வந்து இறக்க வேண்டும், இப்படி அந்த வேலையில செய்ய வேண்டும். இப்படி உடலால் அல்லது சிந்தனையால ஒருத்தர் வேலை செய்வதை இஸ்லாம் சம்பாத்தியம், அதுதான் உழைப்பாக சொல்லி இருக்கிறது. அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் பல சிறப்புகளை கொடுத்திருக்கிறது. ஒரு மனிதர் சம்பாதிக்கிறார், இந்த சம்பாத்தியத்துக்கும் இந்த உழைப்புக்கும் இஸ்லாம் அற்புதமான கண்ணியத்தை சிறப்பை கொடுத்திருக்கிறது. அது மிக மிக முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மனிதர் தன்னுடைய கையால உழைத்து சாப்பிடுறாரு பாருங்க, அந்த சாப்பாட்டை தான் இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, சிறப்பான ஒரு சாப்பாடாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற பொழுது, மா அகல அஹதுன் தஆமுன் கத்து ஹைரன். அதாவது உலகத்துல எந்த ஒரு மனிதனும் சாப்பிட முடியாது, நல்ல ஒரு சாப்பாட்டை சாப்பிட முடியாது, இல்லா இல்லா அன் யஅகுல அமலஹு பியதி, அதாவது தன்னுடைய கரத்தால வேலை செய்கிறாரு, தன்னுடைய கரத்தால சம்பாதிக்கிறாரு, சம்பாதித்து சாப்பிடுற சாப்பாடு இருக்கிறதே அதுதான் உலகத்திலே சிறப்பான ஒரு சாப்பாடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அது மாத்திரம் கிடையாது, வ இன்ன நபியுல்லாஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், வ இன்ன நபியுல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க பாருங்க, அவர் என்ன செய்யறான்னு கேட்டா கான யஅகுலு பி அமலி யதிஹி, அவர் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய செல்வத்தால தன்னுடைய கரங்களால சம்பாதித்து சாப்பிடக்கூடியவரா இருந்தாரு என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க சஹாபாக்களுக்கு. முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் நாங்க பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இப்படி சம்பாத்தியத்தை பொறுத்த மட்டும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ், அதாவது புகாரி கிதாப் இருக்கிறது ஹதீஸ் கிதாப், இந்த கிதாப்ல இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பாபுன் கஸ்ஃபுர் ரஜுல் வ அமலு பியதி, அதாவது ஒரு ஹதீஸ்ல தொகுத்து இருக்கிறாங்க. என்ன தலைப்புன்னு கேட்டா மனிதன் எப்படி சம்பாதிக்கிறது, அதாவது மனிதனுடைய சம்பாத்தியமும் மனிதனுடைய உழைப்பும் என்கிற அந்த தலைப்புல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உழைப்பு சம்பந்தமா சொல்லிக் கொடுத்தது, சஹாபாக்கள் உலகத்துல வாழ்ற நேரம் வேலை செய்தது, உலமாக்கள் இஸ்லாம் உலமாக்கள் பாருங்க, அறிஞர்கள் இருக்காங்க பாருங்க, மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள், அவர்களும் நம்ம மார்க்க சொல்லிக் கொடுக்கிறோம் என்பதனால சல்லி பணம் வரும் என்பது வீட்டில் இருக்கவில்லை. அவர்களும் என்ன செய்தார்கள்? உழைத்தார்கள், சம்பாதித்தார்கள். அவர்களுமே விளைந்தது சம்பாதித்தின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம இஸ்லாத்துல பார்க்கலாம். அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன செய்தின்னு கேட்டா எதுல் உல்யா, அதாவது எதுல் உல்யா என்பது அஃதல் மின் சுஃப்லா. எதுல் உல்யா சுஃப்லா என்னன்னு கேட்டா, எதுல் உல்யா அப்படின்னு கேட்டா மன்ஃபா, அதாவது முன்ஃபிகா, செலவழிக்கக்கூடிய கை, உயர்ந்த கரம் என்று சொன்னார்கள். அந்த செலவழிக்கக்கூடிய கரம் இருக்கிறதே அது சிறப்பானது. அஃதல் மின் சுஃப்லா, அதாவது கேட்கக்கூடிய கரம், கேட்கக்கூடிய கை இருக்கிறதே அல் எது சாயிலா, கேட்கக்கூடிய கரங்கள் எதெல்லாம் எந்த கரங்கள் செலவழிக்கிறார்களோ, நான் சம்பாத்தியத்திலிருந்து தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கிறாரு, தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்கிறாரு, சமுதாயத்துக்கு கொடுக்கிறாரு. இப்படி ஒரு மனிதன் கொடுப்பாரா என்று கேட்டா அவர் சிறப்பானவரே. யாரு யாசிக்கிறாரோ, யார் மக்களிடத்திலே மக்களை சார்ந்து வாழ்கிறாரோ, மக்களிடத்திலே யாசகத்தை கேட்டு தன்னுடைய செலவுக்காக அதை பயன்படுத்துகிறாரோ, அவரை பார்க்க யாரு சம்பாத்தியத்தின் மூலமாக தன்னுடைய குடும்பத்தையும் கவனிச்சுட்டு தனக்கு தேவைகளை நிறைவேற்றி விட்டு சமுதாயத்துக்கு கொடுக்குறாரு பாருங்க, அவர் தான் சிறப்பான ஒரு மனிதர் என்கிற செய்தி அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅதானி, மூன்று முறை கேட்கிறார். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கனிமத் சதக்காவுடைய ஜகாத்துடைய செல்வம் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்திருக்கும். அப்போ ஒரு அல்லாஹ் அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅதானி சும்ம சஅல்துஹு ஃபஅதானி சும்ம சஅல்துஹு ஃபஅதானி, மூன்று முறை இப்படி அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட சாமா அதாவது செல்வத்தை வாங்கிட்டு போறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஹக்கீம் இப்னு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கிறாங்க. அழைத்து என்ன சொல்றான்னு கேட்டா, யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால் ஹதிரத்துன் ஹுல்வத்துன், இந்த மால் இருக்கிறதே, செல்வம் இருக்கிறதே, இது வந்து பசுமையானது, இனிமையானது, இதை நீங்க அளவோட வாங்கிக் கொள்ளணும். ஏன் வாங்கணும் தெரியுமா? ஃபமன் அஹதஹு பிஸஹாவத்தி நஃப்ஸின், அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய தேவைக்கு எடுக்கிறார். செல்வத்தை கேட்டால் பிரச்சனை கிடையாது, தன்னுடைய தேவைக்காக கேட்கிறார், தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அப்படி ஒரு மனிதர் செல்வத்தை கேட்கிறாரு. பூரிக்கலஹு ஃபீஹி, அல்லாஹ்வுடைய சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்க 3 தடவை கேட்டு இருக்கிறீங்க, 4வது தடவை கேட்க வர நேரம் அவர் கூப்பிட்டு சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த செல்வம் இருக்கிறதே அது வந்து இனிமையானது, நீங்க எவ்வளவு கேட்கிறீர்களோ எவ்வளவு கேட்க கேட்க அது வந்து தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய தேவை கேட்கிற பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறார்? பூரிக்க லஹு ஃபீஹி, அதை பரக்கத் செய்கிறார். யார் அப்படி தேவைக்காக எடுக்கிறாரோ, தேவைக்காக கேட்கிறாரோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அவர் கேட்பதில் அல்லாஹ் செய்கிறான், பரக்கத் செய்கிறார். வமன் அகதஹு பிஇஷ்ராஃபி நஃப்ஸிஹி, யாரு தன்னுடைய அதை மக்களுக்கு காட்டுவதற்காக, எனக்கு செல்வம் இருக்கிறது, நான் செல்வத்தோடு இருக்கிறேன் அப்படி என்று கேட்பதற்காக என்ன செய்கிறாரே, மக்களிடத்தில் யாசிக்கிறார். அப்படி ஒரு மனிதர் கேட்கிற பொழுது வலம் யுபாரிக் லஹு ஃபீஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், பரக்கத் செய்ய மாட்டான், அபிவிருத்தி செய்ய மாட்டான் என்று சொல்லிவிட்டு இப்படியாக யார் கேட்கிறார், யார் தன்னுடைய அடுத்தவர்கிட்ட கேட்டு யார் சம்பாத்தியத்தை மக்களுக்கு காட்டுவதற்காக யார் இப்படி செல்வத்தை கேட்கிறாரோ அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு எப்படி உதாரணம் சொல்றாரு பாருங்க. யஅகுலு வலா யஷ்ப, அந்த மனிதர் எப்படி இருப்பாரு தெரியுமா? சாப்பிடுவாரு, நிறைய சாப்பிடுவாரு, ஆனா அவர் அந்த பூரணமடைய மாட்டாரு, பசி போகாது. அப்படி யாரு அதிகமாக சாப்பிட்டு பசி போகாம இருக்கிற பாருங்க, அவர் மாதிரி ஒரு மனிதர் என்று அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லிவிட்டு திரும்ப என்ன சொன்னாரு கேட்டா, இந்த செய்திக்கு பின்னால அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சிட்டாரு. மரணிச்ச பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய உம்மத்தினுடைய முதலாவது ஆட்சியாளர், முதலாவது ஹலீஃபா, அந்த ஹலீஃபத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்த பின்னால அவருக்கு என்ன செய்கிறது, தர்மத்துடைய ஜகாத்துடைய செல்வங்கள் எல்லாம் வந்து இருக்குது. அவர் மக்களை அழைக்கிறார் அந்த தர்மத்தை கொடுப்பதற்காக. அப்ப இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அழைக்கிறாங்க. அவர் வராரு, சாமான் தருவது ஜகாத்துடைய செல்வங்கள் தருவதற்காகத்தான் இவர் அழைக்கிறார் என்று கேட்ட உடனே அவர் என்ன செய்து விட்டாரு, செல்வங்களை வாங்கவில்லை. ஏன் வாங்கவில்லைன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி சொல்லி இருக்கிறாரு, செல்வம்னா இப்படி இப்படிதான் செல்வமானது, செல்வத்தை நம்ம தேவைக்கு இல்லாம கேட்கக்கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட புரிஞ்சதுனால அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல தர்மத்துடைய பொருட்கள் செல்வங்கள் எல்லாம் வந்திருக்குது, மக்களுக்கு அவங்க அதை கொடுக்குறாங்க, பங்கு கொடுக்கிறார்கள். பங்கு கொடுக்குற நேரம் அவரை கூப்பிட்டு கொடுக்குற நேரம் அவர் வாரான், எனக்கு தேவையில்லை என்றார். அதே நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு மரணிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு பின்னால் செய்கிறது செல்வங்கள் வருகிறது, தர்மத்துடைய பொருட்கள் அந்த கஜானாவில இருக்கிறது. அவர் மக்கள் எல்லாம் அழைக்கிறார் சாமி பொருள் அந்த செல்வங்களை கொடுப்பதற்காக. அப்ப ஹிசாப் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு என்ன செய்கிறார்கள், அவர்களே அழைப்பு கொடுக்கப்படுகிறது, வருகிறார். ஆனா அவர் செல்வங்களை எதுவுமே வாங்கவில்லை, அவர் மறுத்து விடுகிறார். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான்னு கேட்டா, நான் வந்து இன்னி உஷ்ஹிது யா மஅஷர் முஸ்லிமீன், நான் வந்து சாட்சியாக இருக்கிறேன். அலா ஹக்கீம், இந்த ஹக்கீம் இருக்கிறாரே ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். அன்னி யஅரபு அலைஹி ஹக்கஹு ஃபி ஹாதல் ஃபை, நான் அவருக்கு இதை கொடுப்பதற்காக இந்த செல்வங்களை எல்லாம் எடுத்து காட்டினேன். ஃபஅபா இஸ்தக்பலஹு, அவர் வந்து என்ன செய்து விட்டாரே, மறுத்து விட்டாரே, அவர் அதை எடுத்துக்கொள்ளவில்லை என்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா தூஃபிய, அவர் மரணிக்கிற வரைக்கும் செல்வங்களை மக்களிடத்தில் கேட்கவில்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த மனிதர் யாருன்னு கேட்டா ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்துல தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இந்த மாதிரி செல்வம் தாருங்க, இந்த மாதிரி உங்களுடைய கஜானாவில் இருந்து எடுத்து தாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிட்டு, ஹக்கீம், இந்த மாதிரி செல்வம் இருக்கிறதே, நீ தேவைக்கு எடுத்தா பிரச்சனை கிடையாது, தேவையை தாண்டி அதிகமா எடுக்கிறது இருக்கிறதே அது வந்து பிரச்சனை ஏற்படுத்துகிறது, அது வந்து அப்படி சரி வராது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பின்னால அதுக்கு பின்னால செல்வத்தை கேட்டது கிடையாது. மக்களை சார்ந்து அவர் வாழ்ந்ததே கிடையாது. தன்னுடைய உழைப்பின் மூலமாக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் பார்த்துக் கொண்டார் என்ற செய்தியை முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய, எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் ஒரு மனிதர் உழைத்து சாப்பிடுவதை அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தியிருக்கிறது. உழைத்து சாப்பிடுவதில் தான் சிறப்பான சாப்பாடாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்துல ஒரு மனிதர் செலவழிக்கிறார். இது செலவழிப்பதிலே சிறப்பான ஒரு செலவழிப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஃபத்லுன் நஃபகத்தி அலல் இயால், அதாவது தன்னுடைய பிள்ளைகள் இருக்கிறா பாருங்க, அந்த பிள்ளைகளுக்கு செலவழிக்கிற செலவழிப்பு தான் ஒரு மனிதர் கொடுக்கிற செலவழிப்பிலேயே சிறப்பான செலவழிப்பு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலே சொல்கிற பொழுது, இன்னல் முஸ்லிம இதா அன்ஃபக அலா அஹ்லிஹி நஃபகத்தன் யஹ்தசிபுஹா இன்தல்லாஹி கான ஸதகத்துன் லஹு. அதாவது ஒரு மனிதர் நம்ம சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்காக சாப்பாடு கொடுக்கிறோம், நம்ம தர்மமாக நினைக்க மாட்டோம். குடும்பத்துக்கு கொடுக்கறது நம்ம எப்பயாவது தர்மம் நினைக்கிறோமா? மனைவிக்கு ஆடை வாங்கி கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்கு தேவை கல்வி செலவு கொடுக்கிறோம், பிள்ளைகளை பார்த்துக் கொள்கிறோம். இப்படி கொடுக்கிறது என்பது அல்லாஹ்விடத்துல இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது எப்படி கணக்கெடுக்கிறான்னு கேட்டா இவர் தர்மம் செஞ்சிருக்கிறாரே என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கெடுக்கிறாங்க என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதே நேரத்துல அஃதலு தீரானின் இன்ஃபகு அலா ரஜுல், அதாவது ஒரு மனிதர் செலவழிக்கிற தீனார்ல சிறப்பான தீனார் என்ன தெரியுமா? இன்ஃபகு அலா ரஜுலிஹி, அதாவது ஒரு மனிதர் அலா இயாலிஹி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு மனிதர் செலவழிக்கிற அந்த தீனார் திர்ஹம் இருக்கிறதே, அந்த தீனார் தான் அல்லாஹ்விடத்திலே சிறப்பான தீனார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் ஏனைய மதங்களை போல் அல்லாமல் ஒரு மனிதர் உழைத்து சாப்பிட வேண்டும். ஏன்னு கேட்டா இந்த பௌத்த மதத்துல அடிப்படையான கோட்பாடு என்று கேட்டா மக்களிடத்துல கேட்கணும், மக்களிடத்துல கேட்டு சாப்பிடணும், அவங்க யாசிக்கணும். மக்களிடத்துல யாசிக்கிற சம்பாதிக்காம போக முடியாது, போகக்கூடாது. போகாம மக்கள் அவருக்கு எதை கொடுக்கிறார்களோ அதன் மூலம் சாப்பிட வேண்டும். அதான் அந்த பிரம்மச்சாரிகள் செய்யக்கூடிய வேலைகள். ஆனா இஸ்லாம் நபிமார்களா இருந்தாலும், அல்லாஹ் அந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய உலமாக்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவருக்கு சல்லி வராது. நபிமார்களை பார்க்கலாம், எல்லா நபிமார்களுமே தன்னுடைய உழைப்பில் ஈடுபட்டார்கள், தொழில் செய்தார்கள். அப்படி இஸ்லாமிய மார்க்கத்திலே உழைக்க வேண்டும் என்பதிலே சிறப்பை சிறப்பாக பல விடயங்கள்ல சொல்லிக் கொடுத்திருக்கிறத பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாரும் தொடர்ந்து இஸ்லாமிய மார்க்கத்துல எப்படியான உழைப்புகளை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, எப்படியான உழைப்புகளை தடுத்திருக்கிறது, அதே நேரத்திலே ஒரு தனி மனிதன் எப்படியான சம்பாத்தியத்தை சுய தொழிலை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சில விடயங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வர வகுப்பில் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.